எனக்கு யாருண்டு? கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே. எனக்கு யாருண்டு? நான் கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தினதே. உடைத்தீ உருவாக்கினீ சிருஷ்டித்தீ சீர்படுத்தினீ புடமிட்டீ புதிதாக்கினீ பிரித்தீ பிரியாதிருந்தீர். எனக்கு யாருண்டு? நான் கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே. எனக்கு யாருண்டு? ராஜாவானவர் உன்னிடத்தில் இல்லையோ? உடைத்தீர் உருவாக்கினீர், உடைத்தீர் உருவாக்கினீர் சிருஷ்டித்தீர். Thank you அப்பா. ஓமே புடமிட்டீ புதிதாக்கினீர் பிரித்தீ பிரியாதிருந்தீ. சத்தமுயர்த்தி எனக்கு நீருண்டு, எனக்கு நீருண்டு. நான் கலங்கிடும் நேரத்திலும் கரம் என்னை நடத்திடுமே. எனக்கு நீருண்டு, நான் கலங்கிடும் நேரத்திலும் கரம் என்னை நடத்தியதே. பள்ளத்தின் நடுவில், பள்ளத்தின் நடுவில் நான் நடந்து அச்சத்தின் உச்சத்தை பார்த்து ஒளியில்லா இருளில் நான் நடந்தே இயேசுவில்லா வாழ்வை நான் வேறு. பள்ளத்தின் நடுவில், பள்ளத்தின் நடுவில் ஹல்லேலூயா.
உச்சத்தை பார்த்தேன், ஒளியில்லா இருளில் நான் நடந்தேன்.
இயேசு இல்லாமல் நான்
சொல்லுவோம், உடைத்தீர் உடைத்தீர் உருவாக்கினீ சிச்சித்தி சீர்படுத்தினீ ஆமே புடமிட்டி புதிதாக்கினீ பிரித்தி பிரியாதிருந்தீ எனக்கு யாரு.
சீர்படுத்தி
அவருக்காய் நிற்கிற உனக்காய் அவர் உண்டு. அவருக்காய் நிற்கிற உனக்காய் அவர் உண்டு. உன்னோடு கூடவாதான் அவர் இருக்கிறார். எனக்கு யார் உண்டு? கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை. அப்படியே சொல்லுங்க, உம்மை போல, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லை. உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. உம்மை போல ஜீசஸ் நீர் போது, நீர் போது என் வாழ்விலே. ஏசையா நீர் போதும் என் வாழ்வில். நீங்க போதுமே, நீர் போதும். என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். நீ பயப்படாதே, நான் உன் வலது கரத்தை பிடித்திருக்கிறேன். என் கர்த்தர் என்னோடு கூட உண்டு என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி என் கூடவே இருக்கிறார், என் கூடவே இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. லிப்ரா மஹந்தல ரிகா ஷலதரியாதரா ரி மஹந்தல ரிகா பலதரா. அவர் மறைந்திருந்தாலும் என் கூட தான் இருக்கிறார். அவர் மறைந்திருந்தாலும் என் கூட தான் இருக்கிறார். அவர் அமைதியா இருந்தாலும் என் கூட தான் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் கர்த்தர் நல்லவர், ராஜாவானவர் உன்னிடத்தில் அல்லவா இருக்கிறார். உன் மீட்பரோவெனில் வல்லமை உள்ளவர். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் கூட தான் கர்த்தர் இருக்கிறார். என்னோடு கூட இருக்கிறவர் பெரியவர். ஹல்லேலூயா. இந்த காலை நேரத்தில் ஆவியானவர் ஒரு காரியத்தை தெரிந்த ஒரு சம்பவமானாலும் அந்த பகுதியிலிருந்து ஒரு 2-3 காரியங்களை கர்த்தர் இடைபட துவங்கினார். தானியேல் 3வது அதிகாரம். ஜீசஸ்.
தானியேல் 3வது அதிகாரம் அதனுடைய 20வது வசனம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை எரிகிற அக்கினி சூளையிலே போடுவதற்கு அவர்களை கட்டும்படி தன் இராணுவத்தில் பலசாலிகளாகிய புருஷருக்கு கட்டளையிட்டான். இந்த வசனத்திலே ரெண்டு கூட்டத்தார் இருக்கிறார்கள். ஒரு கூட்டம் பாபிலோனின் ராஜாவுக்காக நின்ற கூட்டம், இன்னொரு கூட்டம் பரலோக ராஜாவுக்காக நின்ற கூட்டம். ஆமா, இந்த வசனத்துல ரெண்டு கூட்டத்தார். ஒரு கூட்டத்தார் யாருன்னு கேட்டீங்கன்னா பாபிலோன் ராஜாவுக்காக எதை வேணாலும் செய்யறதுக்கு நிக்கிறவங்க. ஆனா இன்னொரு கூட்டம், அவர்கள் 3 பேர் தான். இந்த 3 பேரும் யாருக்காக நிற்கிறாங்கன்னா பரலோக ராஜாவுக்காக எதை வேணாலும், அவர் எங்களை எந்த பாதையில் நடத்தினாலும், எங்களுக்கு எதை அனுமதித்தாலும், யாருக்காகவும் எதற்காகவும் என் ஆண்டவரை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் நிற்கிற ஒரு கூட்டம். ஹல்லேலூயா.